எனக்கு வேண்டாம், பூலோகம் அனுப்பிடுங்கோ, போக வரோம் கொடுத்திடுங்கோ. ஆதிசக்தியானவள் அரணாரிடத்திலே சொன்ன போது, நான் பிள்ளை வரமா கேட்ட இவன் பிணந்தின்னியா இருக்கான், நான் முதலையா கேட்ட இவன் மாமிசம் தின்பவனா இருக்கிறான், குழந்தையா கேட்ட இவன் கொடி பிடுங்கியா இருக்கானே கடவுளே, இனி இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம், இவனை பூலோகம் அனுப்புங்க, நீங்க போக வரத்தை கொடுங்க.
ஆமையா. சரி இருக்காரு. ஆமா ஆமா, கொடுக்கறத கொடுத்து சீக்கிரம் போச்சிருங்க.
ஏய் பார்வதி, நான் பிள்ளை வரம் கொடுக்கும் போதே உங்ககிட்ட என்ன சொல்லி கொடுத்தேன்?
என்ன என்ன சொன்னீங்க?
என் மாயானம் போவான் மாண்டவனும் தும்பாம்னு சொன்னனே, என் பேச்ச நீ கேட்டியா?
கேட்டிருந்தா இவ்வளவு தூரம் வருமா?
ஏண்டவா, இனி இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்.
என்ன வேண்டாம் வேண்டாம்.
சைவ கைலாசத்திலே இவன் அசைவத்தை கலந்து விட்டான், மாணிக்க கைலாசத்திலே மாமிசத்தை கலந்த இவனுக்கு இனி இங்க இடம் இல்லை அப்படின்னு அவருக்கு கொடுத்ததை கொடுத்து பூலோகம் அனுப்புங்கள் என்று பார்வதா தேவி சொல்ல, ஆண்டவனார் மாயாண்டியை வந்து பார்க்க, எப்பா ஏ மாயாண்டி, ஏ காக்காச்சி மலை தொடல, நீ செய்வதையும் செய்துவிட்டு சிறு பிள்ளையா படுத்து உறங்குகின்றாயே,
ஆமையா. இல்ல இல்ல. சரி சொன்னபோது ஆமையா. என்ன என்ன அப்பா என்ன அதான உன் வேலை சரியா நோத்தியோ?
நீ செய்தவை அத்தனையும் ஆண்டவன் நான் அறிவேனப்பா.
அறிவேன் அறிவேன் அப்பா.
மாணிக்க கைலாசத்திலே மாமிசத்தை கலந்த உனக்கு இடமில்லை, நீ போயிட்டு வா
ஆமாங்க, சீட்டு கிடையாது, போயிட்டு
அப்படி என்று சொன்ன போது,
ஆமையா.
கண்ணில் கண்டா பிறகு.
ஆ
எல்லாரும் கடைசி
சரி சரி சரி.
இலை போட்டு போங்க அப்படி என்று ஆண்டவன் சிவபெருமான் கேட்டபோது, அப்படி நான் பூலோகம் போகணும், புகழாக வாழ வேணும் என்று சொன்னா கைலாசத்திலே எனக்கு ஏழு கூட மண்ணு வெட்டி எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி ஆறு காலம் பீடம் போட்டு எனக்கு அர்த்த சாம ஊட்டு போட்டு கொடுக்கணும் அப்பா.
என்னய்யா சொன்னால்? ஆமையா. ஆமா ஆமாப்பா.
அப்பானே ஊட்டு போட்டு கொடுத்தையானா, ஊட்டு போட்டு கொடுத்தையானா அப்பானா பூலோகம் போயிடுவேன்.
கொடுத்தையானா போவேனப்பா. சாமி கொடுத்தையானா போய்விடுவே.
அவரோ அப்படியே நல்லதென்று ஆண்டி மாயாண்டி சுடலைக்குத்தான் அவருக்கு எட்டாத பீடம்
சுடலை
சரி.
போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி ஆறு காலம் பீடம் போட்டு அவருக்கு அர்த்த சாம ஊட்டு போட்டு அத ஒரு கோட்டை அரிசி
ஆ
அரிசி பொங்கியா
பொங்கி ஒரு வடப்பா போடுவாரா. முட்டை கோழி கறி சமைத்து முழு அரிசி சாதம் பொங்கி கஞ்சி கோழி கறி சமைத்து கருப்பரிசி சாதம் பொங்கி ஆண்டவன் தான் சுடலைக்குத்தான் முட்டையோடு அவருக்கு முருங்கைக்காயா, முட்டையோடு முருங்கைக்காயா அவருக்கு சட்டி சாதம் கொடுப்பாரா.
ஏய் முருங்கைக்காயா
அவருக்கு அவிச்ச முட்டை அறுபத்தொன்னா, ஏ பச்சை முட்டை பதினொன்னா, குப்பியில உனக்கு சாராயம், குப்பியில சாராயம் சுடலைக்கு குடுவையில தென்னங்கல்லா, குப்பியில சாராயம். இப்படி எட்டோடு எட்டு நாளா கூட்டு போட்டு கொடுப்பாரா. மாயாண்டி சுடலைக்கு எட்டோடு எட்டு நாளாக ஊட்டு போட்டு கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
வியாழக்கிழமை அன்னைக்கு குடியழைப்பு, வெள்ளிக்கிழமை மத்தியானம் தெய்வ கனியானை பிறவி செய்து இருபத்தி ஒரு சொட்டு ரத்தமும் வளமுமாகவே கைவிட்டு கொடுத்தார்கள்.
நல்ல கொடை விழா கொடுத்தார்கள்.
கைவிட்டு கொடுத்து ஏழு பரணம் போட்டு ஏழு வழிகள் கொடுத்து வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துல ஐயாவுக்கு ஒரு கோட்டை அரிசி ஒரே படப்பு.
கொடுத்து கொடுத்து அடே அப்பா ஒரு கோட்டை அரிசி ஒரே படப்பு
இருபத்தி ஓர் தேவதைக்கு அறுபத்தி ஓர் பந்துக்கு முன்னால ஈசன் மகன் மாயாண்டிக்கு இப்படியாகவே ஊட்டு போட்டு கொடை கொடுக்க கருங்கடாய்களை பலி கொடுத்தார்கள்.
மாயாண்டிக்கு கொடுக்க பலி கொடுத்தார்கள்.
அத்தனையும் வாங்கிய மாயாண்டி, எப்பா ஆண்டவா,
மாயாண்டி என்ன என்ன
என்ன
நீ கொடுத்த வழி எனக்கு போது, நான் பூலோகம் போக போறேன், புகழாக வாழ போறேன் என்று ஆக்குவாரோ அழிக்குவாரோ ஆயிரத்தி எட்டு வாரோ
வாழ போறப்ப எட்டு வாரம்
கொல்லும் வாரோ வெல்லும் வாரோ கோடி நல்ல வரங்கள் வாங்கி
வரங்கள் வாங்கி
கைலாச நல்ல மலை கடந்து
மலை கடந்து
கருண சங்கிலி பருவதம்மா இப்படி பூலோகம் வந்தல்லவோ.
பருவதம்மா
பக்கம்பள்ளி நிலைய வாங்கி பக்கம்பள்ளி நிலைய வாங்கி வாச வந்த சுடல ஐயா அங்கிருந்து பயணமாகி
பள்ளி நிலையம் வாங்கி
இங்கிருந்து பயணமாகி
மலையாள தேசத்தில மங்கை பகவதி வாசலில
மலையாள தேசத்தில பகவதி வாசலில
ஏழு தார திரவியத்தை காவல் காக்க வேணும் என்று அங்கே இருபத்தோரு நிலைய வாங்கி பன்னிரண்டு வருட காலம் ஐயா பாதுகாத்து வருவாரா.
ஏழுகால திரவியத்தை காவல் காக்க வேண்டும் இருபத்தோரு நிலையமாகி பன்னிரண்டு வருட காலம்
பாதுகாத்து வருவாரா?
பாதுகாத்து வாரபோது நந்த புனல் ஊரதியில
பாதுகாத்து வாரபோது
அந்த முதல் ஊரலில
நாலு சாலிய கரையதில காளி பெரும் புலைய
காலை பெரும் போலைய
தன்னுடைய மகனுக்குத்தான் தான் எடுக்க வேணும் என்று மாயாண்டி சுடலையத்தான் மாயான அனுப்பியல்லோ திரவியத்தை எடுப்பானா.
தன்னுடைய மகளுக்குத்தான் இருக்க வேணும் என்று மாயாண்டி சுடலையத்தான் மாயாண்டியல்லோ
அந்த களவு செய்த புலையனைத்தான் ஏ கருவறுத்து வாராரே.
எடுப்பான களவு செய்த புலையனைத்தான் கருவழித்து வாழாத
அவன் கொள்ளையிட்ட புலையனைத்தான் கொடியறுத்து வாராரே.
உரையிட்ட புலையனைத்தான் உயர்த்தி வாழாத
ஏ காக்காட்சி வளையதில
காக்காட்சி வளையதில
கண்ணாடி பொன் சோலையில
கண்ணாடி பொன் சோலையில
மாவுசக்கி பெண்ணவள மாவூச ஓட்டல்லவோ மாயாண்டி சுடலையா காக்காட்சி வளையதில
மாவுசைக்கு நின்னவள மாவூச போட்டல்லவோ மாயாண்டி சுடலாய்யா காக்காட்சி வளையதில
அங்கு ஒரு நிலைய வாங்கி மலையாள தேசம் விட்டு ஆயான பேச்சியோடு தங்கத்தமிழ் நாடதில
அங்கே ஒரு நிலையமாகி மலையாள தேசம் விட்டு ஆயான பேச்சியோடு தமிழ் நாடறிய
வாராரே மாயாண்டி குளிர்ந்த தீர்த்த ஆட வேணும்.
ஆறாறு மாயாண்டி ஆட வேண்டும்.
குற்றாலம் தன்னதியில அருவிக்கார நீராடி அறுபத்தி மூவரையும் கண்டு மெல்லதான் வணங்கி குற்றால நாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் கண்டு மெல்ல வணங்குவாரா.
நீராடி அறுபத்தி மூவரையும் நான் வணங்கி நாதரையும் அம்மாளையும் வணங்குவார.
பதினெட்டாம் படி கருப்பனைத்தான் பார்த்து மெல்ல வணங்குவாரா.
கருப்பனைத்தான்
வணங்குவாரா?
குற்றாலம் தன்னை விட்டு தென்காசி தன்னதியில
என்னை விட்டு கண்ணாடியில
ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரை வணங்கி
கோபுரத்தில்
வணங்கி
அங்கிருந்து பயணமாகி பாவுச்சத்திரம் பாதை கூடி ஆலங்குளம் தன்னை விட்டு மாறாண்டை பாதை கூடி திருநெல்வேலி டவுனதியில
அங்கிருந்து பயணமாகி பாவுசத்திரம் பாதை கூடி ஆலங்குளம் தன்னை விட்டு ஆறாண்ட பாதை கூடி திருநெல்வேலி அவனதில
நெல்லையப்ப சாஸ்திரிய
சாஸ்திரிய
காந்திமதி அம்மாளையும் அவர் கண்டு மெல்ல தான் வணங்கி திருநெல்வேலி டவுனை விட்டு எங்க எங்க வாராரானா அவர் மூன்றடைப்பு பாதை கூடி அங்கிருந்து பயணமாகி நாங்குநேரி வழியாக
காந்திமதி அம்மாளையும் நான் வணங்கி அவனை விட்டு எங்க வாரானா பாதை கூடி இருந்து பயணமாகி அங்கே வழியாக
வாராரே சுடலையா
ஆறாக சுடலையா
பரப்பாடி பாதை கூடி அங்கிருந்து பயணமாகி மன்னார்புரம் தன்னை விட்டு மாயஞ்சுடலையா எங்க எங்க வாராரானா காக்கா சிவன சுடல செய்வான் ஆடுவாரம் பாடுவாரா ஐயா ஆதாளி போட்டுக்கொண்டு அவர் மன்னார்புரம் தன்னை விட்டு இந்த மகாதேவன் குலமதியில நாம குலவிருக்க வேணும் என்று
பாடி பாதை கூடி அங்கிருந்து பயணமாகி தன்னை விட்டு ஆய சுடலையா எங்க வாரானா செய்வார் ஆடுவார பாடுவார ஆதாரை போட்டுக் கொண்டு தன்னை விட்டு மகாதேவ குலமதியா உதவிருக்க வேணும் என்று
இந்த மகாதேவன் குலமான நகரத்திலே வந்து என் மாயாண்டி சுடலை கிழக்கு முகமாகவே நிலையங்களை வாங்கி
வந்து வாங்கி
எப்பனாகிய மாயாண்டி சுடலை பேச்சு பிரம்மசக்தி முண்டசுவாமி வீரசங்கரி மாடனோடு பல சூரசாமி சப்பானி மாடன் யானக்கரையான் பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் நிலையங்களை போட்டு ஆண்டுக்கு ஒரு முறை கொடை போட்டு கொடுக்க வரி கொடுக்கும் மக்களிடம் ஐயா பயிரெடுத்து கோமரமாகவே ஆடி நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து தேடி வந்த மக்களுக்கெல்லாம் தெய்வ வாக்கு சொல்லும் தெய்வமாகவே இருந்து காக்காட்சி மலை சுடலை என்று பெயர் நாமங்களை வாங்கி மகாதேவன் குலத்திலே வாழும் மக்களை எல்லாம் ஐயாவை வணங்கி வரக்கூடிய மக்களை மக்கள் ஓர் பயிராக வளரச் செய்து காக்காட்சி மலை சுடலை மாயாண்டி மக்கள் ஓர் பயிராக ஐயா ஒரு வேலியாகவே இருந்து என்றென்றைக்கும் காவல் காத்து வருகின்றாரே.
அவன் மாடனோடு அவன் போட்டு கொடுக்க ஆடி இருந்து அவன் வாங்கி கொண்டு பக்தர்களை சரி ஆமா ஏ ஆமா
கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே. கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே.
அம்மா கரும வீரரே எங்க காமராஜரே. கண்ணில கண்டா கண்ணீர் வருது கரும வீரரே எங்க காமராஜரே.
மத்தியான சாதத்தை மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சாதத்தை மறந்தும் தின்னதில்ல. விதவிதமா உணவுகளும் கிடைக்குது பள்ளியில, விதவிதமா உணவுகளும் கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு ஜாமன்றி புது புது சாத்திட்டங்களா, புத்தகத்தோடு ஜாமன்றி புது புது சாத்திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன், என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே.
கண்ணில கண்டா கண்ணீர் வருது கரும வீரரே எங்க காமராஜரே. கண்ணில கண்டா கண்ணீர் வருது கரும வீரரே எங்க காமராஜரே.
நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா, நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா? நினைச்சு நினைச்சு தினமும் நானும் ஏங்குறேன், உங்களை நினைச்சு நினைச்சு தினமும் நானும் ஏங்குறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தான், ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தான். என் கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான், என் கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்கினா சுமை எனக்கு சுகமையா, புத்தக சுமைய தூக்கினா சுமை எனக்கு சுகமையா. நல்லறிவனாக பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ, நல்லறிவனாக பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ வதச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ வதச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான்.
கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே.
கண்ணில கண்டா கண்கள் வருது கரும வீரரே எங்க காமராஜரே. கண்ணில கண்டா கண்கள் வருது கரும வீரரே எங்க காமராஜரே.
ஐயா பேரு
சாமி பூசாரி செந்தூர் பாண்டி
செந்தூர் பாண்டி. இந்த சிறப்பான வேளையில்
வேலையில
கோமரத்தை ஆ ஓ
ஆ ஆ ஆ இல்ல இல்ல
செலத்துற செல்லத்துரை பாண்டி செந்தூர் பாண்டி செந்தூர் பாண்டி.
இந்த சிறப்பான வேளையில் பாடும் நாமளுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று அலங்கார பந்தலில் சிங்கார மேடையிலே பாடும் பாலர்களை அன்பளிப்பு செய்து ஆதரிக்க வேண்டும் என்று
ஆமா வேண்டுமென்று மேடையில கர்ம வீரர் காமராஜருடைய பாடலை பாராட்டி
பாராட்டி சீராட்டி தாராட்டி ஆமா
அப்பேற்பட்ட செல்வ திருமான் யார் ஐயா
நாமளுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று ஆலயத்தின் காக்காட்சி மலை சுடலை மாயாண்டியின் கோபுரத்தாடியவர்கள் ஐயா அப்பலே வந்துட்டு போயிட்டாரு.
வேண்டுமென்று நான் சாமியெல்லாம்
அவர் அப்பலே மலை ஏறிட்டாரு, படப்பை ஏத்துக்கிட்டாருன்னு எங்க வர?
சாமியெல்லாம் ஆடின பிறகுதானே ஆடுவேன்.
அப்படியா?
நான் கொஞ்சம் பயந்த ஆள், அதான் ஆட மாட்டேன். கோயில் தெரியும் எனக்கு, எங்கெங்க ஆடணுமோ அங்கதான் ஆடணும்.
பரவாயில்ல. அவர் எங்க உட்கார்ந்துருக்காருன்னு பாத்துக்க, சுத்தி சுத்தி இடம் அப்படித்தான்.
அதேதான் அதேதான் பயந்து போய் நான் இருந்தேன்.
ரொம்ப பெரிய ஆளு.
சரி இருக்கட்டும். சரி
ஐயாவின் கோபுரத்தாடி மாயாண்டி சுடலையின் கோபுரத்தாடி அவர்கள் செந்தூர் பாண்டியன் என்று சொல்லக்கூடிய அன்னாருடைய அன்பு கரத்தாலே நாமளுக்கு இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா ஐயா கரத்தால கொடுத்துள்ளார்.
அவர்களுக்கு முன்பதாக நாமளுக்கு பரிசளித்த அன்பு உள்ளம் சித்து டிவியின் உரிமையாளர் அருமை அன்னார் அவர்கள் இந்திரஜித் அன்னாருடைய அன்பு கரத்தாலே நாமளுக்கு இன்றைய தினத்திலேயும் இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரையா உள்ளம் ஆமா கரத்தால அவன் எங்கெங்க பாடுறோமோ அங்கங்க இருநூறு இருநூறு கொடுப்பாங்க. சமயத்துல ஐநூறு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
இன்னைக்கு இருநூறு கொடுத்துருக்காங்க.
அது கையில கையில இருக்கிற பொறுத்து.
அதே மாதிரி அதற்கு முன்பாக
அம்மா
மயன்
அருமை அன்னார் அவர்கள்
அம்மா
மகேந்திரன்
நூறு ரூபாயை கொடுத்தார்கள்.
சரி.
பேர் சொல்லலை, பேர்
ஆனா பேர் சொல்லல, பேர் சொன்னாதான் பாடுவோம்.
பணம் கொடுத்தார்கள், ஆனால் பெயரை சொன்னார்கள்.
ஆமா
அதான் பெருந்தன்மை குணம் என்பார்கள்.
அப்பேற்பட்ட பூமான் அவர்களும்
ஆன போதிலும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்த அருமை அன்னார் அவர்கள் வந்தவருக்கு விருந்தும் வராதவருக்கு உதவி வைக்கக்கூடிய அன்பு உள்ளம் படைத்து நாமளை ஆதரித்த செல்வ சீமான்கள் எல்லாம் மாயாண்டி சுடலையின் அருளாலை எப்படி வாழணும் தெரியுமா?
சரி அமைய ஆமா எப்படி ஐயா
வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும்.
வேண்டும் வர வேண்டும்
மலை முருகா அருளா, மலை முருகா அருளா.
அருளாலே அருளாலே
அவர் ஒன்று பத்து நூறு கோடி உயர வேணும் கையிலை போல். எந்த முகம் போனா தங்க முகமா வாழ வேணும். செய்யும் தொழில் விருத்தியா செய்து ஓங்கி வாழ வேண்டும். மாயாண்டி அருளா மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு வாழையடி வாழையா வாழையடி வாழையா வளர வேணும் கையிலை அவர் வளர வேணும் கையிலை போல்.
காலண்டர் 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 காலண்டர்
நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் என்றைக்கும் இந்த வயது போக இன்னும் நூறாண்டு பல்லாண்டு வரமளித்தார் சிவபெருமான். மங்கள வாழியவே வாழியவே பாடுவதற்கு நாங்க பாடுவதற்கு பால சரஸ்வதியே அம்பிகையே அருள் புரி. இந்த கோவிலது வாழ்க வாழ்க ஐயா கோமரத்தார் வாழ்க வாழ்க. நாட்டாமை தருமகத்தார் அப்போக்கிஸ்தார் கணக்க பிள்ளை இங்கே வரி கொடுத்த மக்கள் எல்லாம் வாழ வேண்டும் நூறு கோடி. அட்வான்ஸ் கொடுத்தவர்கள் அனைவரும் வாழ வேண்டும். பூசை செய்த பூசாரி இங்கே புஷ்பம் கொண்டு வந்தவர்கள் பந்தலது போட்டவர்கள் பந்தல் அலங்காரம் செய்தவர்கள் ஆலயம் தன்னதில அறப்பணிகள் செய்தவர்கள் என்றும் ஆனந்தமாய் வாழ வேண்டும். சுவாமி அலங்காரம் செய்தவர்கள் இங்கே படப்புக்கு சேகரித்தோர் என்றும் பல காலம் வாழ வேண்டும். அன்னமது போட்டவர்கள் ஆனந்தமாய் வாழ வேண்டும். மகுடமது அடித்தவர்கள் என்றும் மங்களமாய் வாழ வேண்டும். மைக்கு செட்டு அமைத்து தந்த அண்ணன் ஆபரேட்டர் வாழ்க வாழ்க. ஒலி ஒலி அமைத்து தந்த அன்னை உரிமையாளர் வாழ வேண்டும். இருக்க இடம் தந்தவர்கள், சாப்பாடு கொடுத்தவர்கள், காப்பி தண்ணீர் கொண்டு வந்தோர் என்றும் கைலை போல் வாழ வேண்டும். அன்பளிப்பு செய்தவர்கள், நம்மை ஆதரித்த சீமான்கள் அனைவரும் வாழ வேண்டும். கோவிலுக்கு வந்த மக்கள், பந்தலில அமர்ந்தவர்கள், கொட்டினவர் தட்டினவர் கோடிக்காலம் வாழ வேண்டும். ஆடினவர் பாடினவர் குலவை ஓட்ட பெண்கள் எல்லாம் என்றும் கோடிக்காலம் வாழ வேண்டும். என் இல்லது பார்த்தவர்கள், நாமல் கதை கேட்டவர்கள், நம்மை ஏசினவர் பேசினவர் அவர் எல்லோரும் வாழ வேண்டும். நம்மை போற்றினவர் தூற்றினவர் அத பொற்காலம் வாழ வேண்டும். வீடியோ பதிவு செய்தவர் மேன்மை பெற்று வாழ வேண்டும். வந்தவர்கள் போனவர்கள் ராமலை இருந்தவர்கள் என் வாழ வேண்டும் நூறு கோடி. என் வில்லாடு வாழ்க வாழ்க, என் வீசுகோலும் வாழ்க வாழ்க. என் கொடம் உடுக்கி கைமணி கட்ட கோடிக்காலம் வாழ வேண்டும். இங்கே பாடினவர் வாழ்க வாழ்க, என் பக்க புலவரெல்லாம் வாழ்க வாழ்க. எல்லோரும் வாழ வேண்டும். சாமி என் குருவும் வாழ வேண்டும். வாழ வேண்டும், வாழ வேண்டும் நூறு கோடி ஐயா நூறு கோடி. மலை முருகனோட முருகனோட
மலைமுருக சன்னதியோ கோடி கோடியா
சாமி ஏறுமாயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஏறுமாயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, விளையாடும் முகம் ஒன்று,
குரல் நல்லா இருக்கு.
ஈசனோடு ஞான மொழி பேசும்
முகம் ஒன்றியா விளையாடு முகம் ஒன்று
மாறுபாட சூரனை வதைத்த முகம் ஒன்று,
முகம் ஒன்று
கூறும்படி யார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று, வினை தீர்த்த முகம் குன்றுருவர் வேல் வாங்கி நின்ற
வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று முருகா தீர்த்த முகம் ஒன்று
ஐயா மாறுபாட சூரனை வதைத்த முகம் ஒன்று,
முகம் ஒன்று
வதைத்த முகம் ஒன்று, அவள்ளியை மனம் அருள வந்த முகம் ஒன்று.
ஆகைத்த முகம் ஒன்று.
சாமி ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், முருகா நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாள்.
ஆ.